Hallo Leute, guten Morgen. இன்றைய Nachrichten. Sicherheit auf Weihnachtsmärkten. இது வந்து ஏ, இது ஆ உம்லவுட், அதனால் மார்க்டன் கிடையாது, மேர்டன். இது இப்படி போட்டோம் அப்படின்னா ஆ, இதுக்கு மேலே ரெண்டு உம்லவுட் வந்துடுச்சு அப்படின்னா அது வந்து ஏ, ஆடு கத்துற மாதிரி மே. அப்போ Märkten. Sicherheit auf Weihnachtsmärkten. Schausteller sind gegen Absage. இப்போ செய்திக்குள்ளே போகலாம். Nach der Attacke in Magdeburg hat sich der Deutsche Schaustellerbund gegen die Absage von Weihnachtsmärkten in Deutschland ausgesprochen. நம்ம போன வீடியோவில் பார்த்த மாதிரி இதை பிரித்து புரிச்சிக்க ட்ரை பண்ணலாம். இப்போது முக்கியமானது என்னது? ரெண்டாவது இடம், Verb am zweite Position. சரியா? இப்போது இங்கே வந்து ஹாட், இதுதான் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கிற வெர்பு. ஸோ அப்போ அது வந்து ஹில்ஃப் வெர்ப் ஆயிடுச்சா? இது வந்து ஹெல்பிங் வெர்பு, உதவு செய்யும் வினைச்சொல். அப்போது மன்னிக்கவும், இந்த ஹாட் அப்படிங்கிறது ஹில்ஃப் வெர்பு. அப்போ மெயின் வெர்ப் எங்கே இருக்கும்? அவுஸ் கெஷ்ப்ரோஹன். இதுதான் வந்து நம்ம main verb. So hat ausgesprochen. So என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? ஏதோ ஒன்று அவுஸ் கெஷ்ப்ரோஹன். அவுஸ் கெஷ்ப்ரோஹன் அப்படின்னா என்ன? இது வந்து பார்ட்டிசிப் ஸ்வை. பார்ட்டிசிப் ஸ்வை ஃபெர்காங்கன் ஹைட்டில் இருக்குது. அதாவது முடிந்து போன ஒரு விஷயத்தை பற்றி இது பேசுது. அப்போ ஹாட் அவுஸ் கெஷ்ப்ரோஹன் அப்படின்னா வெளிப்படுத்தினார், வெளிப்படுத்துறது. ஹாட் அவுஸ் கெஷ்ப்ரோஹன் அப்படின்னா எக்ஸ்பிரஸ் பண்ணுறது. ஸோ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த வாக்கியத்தோட அர்த்தம் இதுதான். என்னமோ ஒரு விஷயத்த யாரோ என்னைக்கோ ஏதோ ஒரு இடத்துல வெளிப்படுத்தியிருக்காங்க. சரியா? விஷயம் வந்து ஏதோ ஒன்று வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ இப்போ வந்து இந்த மீதி வாக்கியத்தில் இருக்கிறத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும் அப்படின்னா நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இப்போ ஹார்ட் ஹவுஸ் கெஷ்ப்ரோஹன் புரிஞ்சுட்டோமா? இப்போ யார்?
Deutsche Schausteller Bund. Schausteller Bund அப்படின்னா அந்த கடைகளில் இருக்கிற அந்த சங்கம். சரியா? ஸோ ஹார்ட் ஹவுஸ் கெஷ்ப்ரோஹன் யார்? த Deutsche Schausteller Bund. ஏற்கனவே ஷாஷ்பீலர் அப்படின்னு ஒன்று வார்த்தை இருக்குது, இந்த சமயத்தில் அதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ரைட்டா? சரி, இப்போது யாருன்னு பார்த்தாச்சு. எப்போங்கிறதுக்கு இதில் பதில் இருக்கா? எப்போ வெளிப்படுத்தினாங்க? இல்லை. எதுக்கு, எதை வெளிப்படுத்தினாங்க, எதை வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு இருக்கா? ஆமாம், கேகன் தி அப்சாக. அப்சாக அப்சாக அப்படின்னா கேன்சலேஷன், அதாவது ஒரு விஷயத்த கைவிடுறதா. கேன்சலேஷனுக்கு கரெக்டான தமிழ் இது தெரியல, ஆனால் கைவிடுறது. சரியா? இப்போ ஏதோ ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அது வந்து இதாகிடுச்சு, கேன்சல் ஆகிடுச்சு, அது வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து. அப்போது கேகன் எகெயின்ஸ்ட், அந்த கேன்சலேஷனுக்கு எகெயின்ஸ்டாக இந்த டாய்ஷ ஷாவ்ஸ்டெல்லர் புண்ட் என்ன பண்ணியிருக்காங்க? Hat ausgesprochen. So Deutsche Schausteller Bund hat gegen die Absage ausgesprochen. புரிஞ்சிடுச்சா? இப்போ யாருன்னு பார்த்தாச்சு, முடிஞ்சிடுச்சா? எது என்ன வெளிப்படுத்தியிருக்காங்கன்னு புரிஞ்சிடுச்சு, என்ன பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒன்று வெளிப்படுத்தியிருக்காங்க, இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போது கேன்சலேஷன், ஏதோ ஒன்று வந்து கேன்சல் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன கேன்சல் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க? வைனாக்ஸ் மேர்டன். இந்த வைனாக்ஸ் அப்படிங்கிறது கிறிஸ்மஸ். இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டெல்லாம் கேன்சல் பண்ணக்கூடாது அப்படிங்கன்னு இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஏன் வந்து கிறிஸ்மஸ் மார்க்கெட் வந்து கேன்சல் ஆகுது, இல்லைன்னா எதுக்கு ஏன் கேன்சல் ஆகுது அப்படிங்கிறது இதில் இல்லை, பதில் இல்லை. இப்போது நம்ம பார்த்துட்ட கேள்வியில் யார் வெளிப்படுத்தினாங்க ஒன்று சொல்லிட்டோம், என்ன வெளிப்படுத்தினாங்கன்னு இன்னொன்று சொல்லியாச்சு, எதுக்கு என்ன விஷயத்தை வெளிப்படுத்தினாங்கன்னு சொல்லிட்டோம். இப்போது எதுக்கு அப்புறம், எந்த சூழ்நிலையில் இதை வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே இருக்குது. நாலாவது என்ன இருக்குது? நாக் தேர் அட்டாக்க, ஏதோ ஒரு அட்டாக்குக்கு அப்புறம், ஏதோ ஒரு தாக்குதலுக்கு அப்புறம். இப்போ அஞ்சாவது என்ன, அந்த தாக்குதல் எங்கே நடந்துச்சு அப்படின்னா இந்த இடம். ஸோ ஒரு தாக்குதலுக்கு அப்புறம், இந்த இடத்துல உள்ள தாக்குதலுக்கு அப்புறமும் இந்த தாய்ஷ ஷாஸ்டெல்லர் புண்ட் கிறிஸ்மஸ் மார்க்கெட்டெல்லாம் வந்து கேன்சல் பண்ணுறது மாட்டோம், கேன்சல் பண்ணுறதுக்கு எதிர்த்து இவங்க வந்து அறிவிப்பு தெரிவிச்சிருக்காங்க. இவ்வளோதான் இந்த வாக்கியம். இதோடைய அடுத்த வாக்கியத்தையும் பார்த்துடுவோம். இந்த அளவு டீட்டெயிலாக போக வேண்டாம். பிரசிடென்ட் இங்கே இருக்குது, மார்க்கர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். பிரசிடென்ட் ஆல்பர்ட் ரிட்டர் சாக்ட வாக்கியம், இது வேர்ப் ரெண்டாவது பொசிஷன். Der Düsseldorfer Rheinischen Post. Die Weihnachtsmärkte pauschal als Symbol abzusagen wäre das falsche Zeichen. இது வந்து கேன்சல் பண்ணினோம் அப்படின்னா அது வந்து சரியாக இருக்காது, அது வந்து ஒரு தப்பான செயலாக ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு வாக்கியத்தை எடுத்துக்கோங்க, அதுலேருந்து குட்டி குட்டியாக பிரித்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா Deutsch ist sehr einfach.